வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது முதல் விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, ஹார்ட் அட்டாக் வருது. ஆண்களுக்கு ஹார்ட் அட்டாக் வருது, பெண்களுக்கு ஹார்ட் அட்டாக் வருது, குழந்தைங்களுக்கு வருது, வாலிப வயசுக்கு வருது. இப்போ பார்த்தீங்கன்னா வாலிப வயசுக்கு யாருக்கும் அதிகமாக வந்தது கிடையாது. இந்த ஆண்டுகள் பார்த்தீங்கன்னா வாலிப வயசு பசங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி இப்போ நிறைய பேர்த்துக்கு வர ஆரம்பிச்சிச்சு. இந்த பிரச்சனைக்கு காரணம் என்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சுகர் பேஷண்ட்டுக்கும் அதுக்கு என்ன பிரச்சனை அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல் பார்த்தீங்கன்னா நம்ம சுகர் பேஷண்ட் பார்ப்போம். அடுத்ததாக வந்து ஹார்ட் அட்டாக் பற்றி பேசுகிறோம். அம்மா வணக்கம்மா.
வணக்கம்.
இப்போ வந்து ஹார்ட் அட்டாக் பற்றி நம்ம சொல்ல போயிட்டு இப்போ ஃபஸ்ட்டாக வந்து கேள்வி கேட்குறது வந்து சுகர் பேஷண்ட்டு.
கண்டிப்பாக. கண்டிப்பாக.
ஏன்னா நிறைய பேர் ஒரு சின்ன காயம் பட்டால் கூட அந்த புண்ணாகிறதுக்கு பல நாட்கள் ஆயிடுது.
ஆமாம் ஆமாம்
ஏன்னா பல விஷயம் பல நாட்கள் போயிடுது.
ஆமாம்.
இந்த ஒவ்வொரு சுகர் பேஷண்ட்டுக்கும் நீங்கள் ஒரு மருந்து வச்சிருக்கிறீங்க, ஏற்கனவே போட்டிருக்கீங்க அந்த வீடியோ.
ம். கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
இந்த மருந்து குடித்தா நம்ம சுகர் பேஷண்ட் தீருமா?
இப்போ வந்து சுகர் பேஷண்ட்டுக்காக வந்து நான் நிறைய பேசுகிறதுக்கு விரும்புகிறேன். ஏன்னு கேட்டால் என் மக்களை நிறைய காப்பாற்றணும்னு சொல்லி விரும்புகிறேன். என்னோட அருள்வாக்கு சொல்லும் ஆலயத்தில் இருந்து சுகர் பேஷண்ட்டுகளுக்கு நான் சொல்கிற ஒவ்வொரு விளக்கத்தையும் நன்றாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். காலையில் எழுந்திரிச்சா நம்மளுக்கு தலை சுத்து மயக்கம் இருந்துச்சு அப்படின்னா சுகர் அதிகமாக இருக்குதுன்ற அர்த்தம். அதே தலை சுத்து மயக்கம் நம்மளுக்கு இருந்துச்சுன்னா சுகர் லோவில் போகுதுன்னு அர்த்தம். அப்போ இது ரெண்டுமே வந்து நம்மளுக்கு உடம்பில் இருக்கக்கூடியது அட்டாச்சுகள் ரெண்டுமே இருக்குது. அப்போ இந்த ரெண்டு அட்டாச்சுகளுக்கும் வந்து தீர்வு என்ன, இல்லை தீர்வு கிடைக்குமா தீர்வு கிடைக்காதா அப்படின்றது ஒரு ஆலோசனைகள்லாம் உண்டு. இப்போ யாருக்கு எடுத்தாலும் சரி 20 வயசில் இருந்து 10 வயசுலேருந்து இப்போ சுகர் அட்டாச்சு. ஏன்னா அந்த காலத்தில் வந்து மருந்துகளை போடாமலே விளைச்சல் விளைஞ்சது, சாப்பிட்டது, உடம்பு கெட்டினா இருந்துச்சு. இன்றைக்கி பாருங்கள், குறை ஆயுசில் தான் போகிறதா இருக்குது. நாட்டை ஆளவும் முடியல, மக்கள் ஆண்டு பொழைக்கவும் முடியல. இப்போ வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, நெஞ்சில் வந்து ஹார்ட் அட்டாக் வருது, நெஞ்சு வலி வருது, வயிற்று வலி வருது, வாமிட்டு வருது. அப்படின்னா வந்து நம்ம டாக்டர்கிட்ட போகிறோம், இன்ஜெக்ஷன் போடுறோம், மருந்து மாத்திரைலாம் எடுத்துகிட்டு வரோம். இப்போ சுகர் பேஷண்ட்டுக்கு வந்து சின்னதாக ஒரு முள் குத்துனாவே அது வழியாக ஓட்ட வர ஆரம்பிக்கும். அப்போ ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டியதான், கெட்டு போட வேண்டியதான், கெட்டு போட்டு தையல் போட்டு நம்ம வர வேண்டியதான். நான் என்ன சொல்கிறதுன்னா, சுகர் பேஷண்ட்டு டேப்லெட் ஒரு பக்கம் நீங்கள் எடுத்தாலும் இதுக்கு தனியாக மருந்து இருக்குது. என்ன மருந்துன்னு கேட்டிங்கன்னா சித்தர்கள் மருந்து. அந்த சித்தர்கள் மருந்தை வந்து நாங்கள் எல்லாம் நிறைய பேர்த்துக்கு கொடுத்துருக்கோம், நானும் சாப்பிட்டுருக்கோம். இப்போ சித்தர்கள் மருந்துன்னு பார்த்தீங்கன்னா தண்ணியில் குடிக்கலாம், சாப்பாட்டில் கலந்து சாப்பிடலாம். அப்போ இந்த சுகர் என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா ஏறிட்டு போகாது. கையை காலை எடுக்காதீங்க, விரலுகளை நறுக்கி எடுக்காதீங்க, கால் முட்டிக்காலை நறுக்கி எடுக்காதீங்க. தயவு செஞ்சு உங்களை நான் கையெடுத்து கும்பிட்டு நான் கேட்குறேன் மக்களை, உங்களோட கையை காலை ஆஸ்பத்திரிக்கு போனால் சுகரால் எடுக்கிறது அதெல்லாம் எதுவும் வேணாம். சுகருக்குன்னு தனியாக மருந்துகள் இருக்குது.
சரி
இங்கே வந்து சித்தாவில் இருக்குங்க.
சரி, இவங்க சொன்னாங்களா பார்த்தீங்களா, சித்தர்கள் வழிமுறையாக தான் வந்தது சொன்னாங்களே, இது உண்மைதாங்க. ஏன்னா அந்த காலத்தில் மருந்து கண்டுபிடிச்சவங்க யாரு கேட்டிங்கன்னா சித்தர்கள் தான்.
ஏன்னா சித்தர்கள் மருந்து கண்டுபிடிச்சது தான் எல்லா பிரச்சனைக்கும் தீர்த்தக்கூடியதாக சித்தர் மருத்துவம் சொல்லுவாங்க. ஏன்னா இவங்க வந்து அந்த வழியில தான் பின்பற்றி எடுக்கிறாங்க. சித்தர்கள் மருந்து தான் சொல்லுவாங்க. இவங்க இந்த மருந்தை கொடுக்கறதே பார்த்தீங்கன்னா சித்த வைத்தியம் தான். எல்லாமே சித்த வைத்தியம் உண்டான மருந்துகள் விஷயம்தான் இவங்க இந்த மருந்துகள் குணப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சொல்லுங்க.
அதே மாதிரி இந்த சுகருக்கு வந்து நீங்கள் பயப்பட தேவையில்லை. 800 இருந்தாலும் சரி, 1000 இருந்தாலும் சரி, 400 இருந்தாலும் சரி, நீங்கள் பயப்படாமல் வாழுங்க. 110 வயசு வரைக்குமே நான் உங்களை வாழ வச்சு காட்டுறேன். ஆனால் இதே மாதிரி சொட்டுகளை மட்டும் நீங்கள் எடுத்துக்கிட்டால் போதும். இந்த சொட்டுகள் ஒரு கஷாயம் ஒன்று இருக்குது. அந்த கஷாயம் வந்து பொடி தான். அந்த பொடி வந்து ஒரு ஸ்பூன் போட்டு காலையில் மட்டும் குடிச்சிருங்க. காலையில் மட்டும் குடிச்சிட்டு நான் கொடுக்கக்கூடிய சொட்டு தண்ணியில் கலந்து சாப்பாட்டில் கலந்து ஒவ்வொரு சொட்டாக நீங்கள் சாப்பிடுங்க. எந்த உணவு வேணால் நீங்கள் சாப்பிட்லாம். அதிகமாக வந்து சுகரில் வந்து செஞ்சது மட்டும் குறைச்சிட்டு மற்றது கறியோ மீனோ முட்டையோ என்ன வேணால் நீங்கள் சாப்பிட்லாம்.
கரெக்ட்,
நான் கேரண்டி கொடுத்து என் மக்களை நான் வாழ வச்சு காட்டுறேன். தயவு செஞ்சு சொல்கிறேன், சுகர் பேஷண்ட் தயவு செஞ்சு சாமியம்மாவை தேடி வாங்க. உங்களோட உயிரை 110 வயசு வரைக்கும் வாழ்ந்து நான் காமிக்கிறேன்.
கண்டிப்பாம்மா. எல்லாம் நீங்கள் சொல்லிட்டீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சுகர் பேஷண்ட் சாப்பிட்டோன்னா அதை சாப்பிடக்கூடாது இதை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறீங்க. நீங்கள் எது சுகர் பேஷண்ட் கொடுத்துட்டு எல்லாமே சாப்பிடலான்றீங்க, எப்படி அது சாத்தியமாகும்?
கண்டிப்பாக. ஏன்னு கேட்டால் என்னோட சித்திரகள் மூலிகை வந்து நான் வந்து உங்களுக்கு கேரண்டி சொல்லி கேரண்டியாக நான் கொடுக்குறேன். அந்த சித்திரங்கள் மூலிகை சாப்பிடும்போது நம்மளோட உடம்பு நம்மளுக்கு தனியாகவே இருக்கும். அந்த சுகர் உடம்பு இருக்கிற மாதிரி இருக்காது. நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு பொசிஷனான உடம்பாகவே இருக்கும். நம்மளுக்கு ஆரோக்கியமான உடம்பாகவே இருக்கும். எவ்வளோ சுகர் இருந்தாலும் சரி, நீங்கள் பயப்பட தேவையில்ல. ஒன்றே போங்க, தனியாக போங்க, தனியாக வாங்க. ஆறு ஒருத்தருமே கூட போக தேவையில்ல, கூட வர தேவையில்ல. அதே மாதிரி காலில் சுகரால் புண்ணு வந்தவங்க தயவு செஞ்சு சாமி ஆலயத்துக்கு வாங்க. இந்த ஆலயத்துக்கு நீங்கள் வந்துட்டீங்கன்னா சுகருக்கு அந்த புண்ணு வந்து ஆஸ்பத்திரி போக தேவையில்ல. ஒரு மருந்து இருக்குது, அந்த மருந்தை அடித்து விட்டாவே போதும். அந்த சுகர் புல்லுமே எடுத்து அந்த புண்ணு எல்லாமே ஆறி கொண்டு வந்துடும். சுகர் பேஷண்ட்டுக்காக இந்த பதிவு நான் போட்டிருக்கேன். இந்த சுகர் பேஷண்ட்டு உள்ளவங்க சின்ன சின்ன குழந்தையானாலும் சரி, பெரியவங்களானாலும் சரி, என்னோட விளம்பரத்தை பார்த்துட்டு நீங்கள் கண்டிப்பாக ஆலயத்தை தேடி வாங்க. என்னோட 2 நம்பருமே கொடுத்துருப்போம். அந்த 2 நம்பருக்கும் ஃபோன் பண்ணலாம். தாராளமாக உங்களோட உயிரை கையில் கொடுக்கறது என்னோட கடமை. யாரும் இதுமாரி பேச முடியாது, யாரும் இதுமாதிரி சித்தர்கள் வைத்தியம் கொடுக்க முடியாது. நான் கொடுக்குறேன்.
கண்டிப்பாக சொல்லிட்டாங்களே. இப்போ சுகர் பேஷண்ட் சொல்லிட்டாங்க. அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது ஹார்ட் பேஷண்ட் தான்.
ஆ
இந்த ஹார்ட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ரொம்ப பிரச்சனை இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
சீக்கிரமாக பார்த்தீங்கன்னா சிறியவங்கலேருந்து பெரியவங்க வந்து ஹார்ட் பேஷண்ட் வந்துகிட்டே இருக்குது. நிறைய பேர் ஹார்ட்டில் ஓட்டை இருக்குது, அடைப்பு இருக்குது அப்படின்றது நிறைய விஷயங்கள் வந்துட்டு இருக்குது.
ம் ம் ம்
ஏன்னா நிறைய பேர் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு தான் நிறைய கணக்கில் கோடி கணக்கில் செலவு பண்ணுறாங்க.
கண்டிப்பாக.
ஏன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போனாவே அதை வாங்கணும், இதை வாங்கணும், அப்படி வாங்கணும், இப்படி வாங்கணும்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட செலவு போயிடுது.
ம்
இந்த பிரச்சனைகள் தீர்க்கிறது என்ன வழிகள்?
சரி, இப்போ வந்து சார் என்ன கேட்டிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, இந்த கருமாரி ஆலயத்திலேருந்து அருள்வாக்கு சொல்லும் சாமியம்மா கிட்ட சரி ஒரு கேள்வியில் கேட்டிருக்கிறாரு. இந்த கேள்வி வந்து அருமையான கேள்வி தான். இது வந்து தவறான கேள்வி இல்லை ஏடாமுடிக்கான கேள்வி அப்படின்னு நான் சொல்லவே விரும்பலைங்க மக்களை. இது வந்து நெஞ்சு வலி, நெஞ்சடப்பு, இந்த நெஞ்சில் வந்து அடப்புகள் இருக்குது, நரம்பில் அடப்புகள் இருக்குது, யூரின் போகிறதுல அடப்புகள் இருக்குது, மோஷன் போகிறதுல பிரச்சனைகள் இருக்குது, மூலம் பிரச்சனைகள் இருக்குது. இப்படிலாம் வந்து நெஞ்சில் இருக்கக்கூடிய அடப்புக்காக உங்களுக்கு நான் பேட்டி கொடுக்குறேன். இந்த நெஞ்சில் இருக்கக்கூடிய அடப்புக்கு டாக்டர்கிட்ட போகும்போது ஆப்ரேஷன் பண்ணி தான்ப்பா ஆகணும், நெஞ்சை பொழந்துதான்ப்பா ஆகணும்னு ஒரே வார்த்தை சொல்கிறாங்க. தயவு செஞ்சு சொல்கிற மக்களை, நீங்கள் ஆஸ்பத்திரிக்கு போய் அப்படி அடப்பாக இருந்துச்சுன்னா சாமியம்மாவை தேடி வாங்க. அதில் கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு சொட்டு, அந்த சொட்டை வந்து நீங்கள் சாப்பிட்டுட்டு மறுபடியும் நீங்கள் ஸ்கேன் எடுக்க போனீங்கன்னா உனக்கு அடப்பே இல்லைப்பா, எப்படியப்பா நீ சீர் பண்ண அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதுதான் இன்றைக்கி நான் கொடுக்கக்கூடியது. ரெண்டாவது வந்து நெஞ்சை வலிக்குதுன்னா இரவில் வந்து மக்களை யாருமே கீரை சாப்பிடாதீங்க, தயிர் சாப்பிடாதீங்க. இந்த தயிர் வந்து இரவில் சாப்பிட்டா என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய மார் மேலே உட்காந்து நம்மளுக்கு இருக்கக்கூடிய நரம்பு வாயுகள் எந்த பக்கம் போகுதோ அடப்புகள் ஏற்படும். அதே மாதிரி கீரைகள் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா படுக்கும்போது வந்து நெஞ்சு வலி வரும். நீ கீரை எப்போ சாப்பிடணுன்னா மதியானம் ஒரு டைம் மட்டும்தான் கீரை எடுத்துக்கணும். சுகர் பேஷண்ட்டுகளுக்கு கீரை சாப்பிடலான்னு சொல்லி நிறைய வாரி சாப்பிடக்கூடாது. அப்படி நிறைய வாரி சாப்பிட்டா கண்டிப்பாக நம்மளுக்கு நெஞ்சு வலி வரும், மாரடைப்பு வரும், இதய அடைப்பு வரும், பல பிரச்சனைகள் வரும். அதேமாரி வந்து மூலத்துக்காக நான் கொடுக்குறேன். இந்த மூலம் வந்து ஆண்களுக்கோ பெண்களுக்கோ குழந்தைங்களுக்கோ மூலம் வந்துச்சுன்னா மோஷன் போகும்போது என்னன்னு கேட்டால் முதல்ல மூலம் தான் வெளியே வரும். அந்த மூலம் வெளியே வரும்போது டாக்டர்கிட்ட போய் என்ன சொல்ல போகிறோம், இதே மாதிரி வருதுங்க சார்னு அவங்க படுக்க வச்சு ஆப்ரேஷன் பண்ணிவிடுவாங்க. ஆப்ரேஷன் பண்ணுனா அதில் நம்ம படம் பாருங்கள், பெரிய பெரிய நரக வழுக்கு, அது பெரிய நரக வழுக்குங்க. அந்த மூலத்துக்கும் என்னிடம் மருந்து இருக்குது. எல்லாம் சித்தா மருந்து தான், எந்த ஒரு இங்கிலீஷ் மீடியம் கிடையவே கிடையாது. அதை தயவு செஞ்சு நீங்கள் நினைக்கவே தேவையில்ல. சித்தா மருந்துகளை நான் கொடுக்குறேன், அதை குணப்படுத்தி காட்டுறேன், அதுலேயும் கேரண்டி. அதுபோல் வந்து வயிற்றுல வந்து கேன்சர் கட்டி, நல்லா கேட்டுங்க மக்களை, கேன்சர் கட்டி வந்து வயிற்றுல இருக்குது அப்படின்னா இப்போ ஆஸ்பத்திரிக்கு போகிறோம், வயிறு வலிக்குது, வயிறு உப்பசனம், மோஷன் போகல, ஒன்றுக்கு வரல அப்படி சொல்லி போகிறோம்னா உடனே ஸ்கேன் பண்ணுறாங்க. உடனே ஸ்கேன் பண்ணும்போது என்ன ஆகுது, அம்மா இதே மாதிரி கருப்பத்தில் உனக்கு வந்து கட்டி இருக்குது, இந்த கட்டி வந்து கரைக்க முடியாது, ஆப்ரேஷன் பண்ணி தான் ஆகணும், இது கேன்சர் கட்டின்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க மக்களை. நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு அப்படி ஒரு சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்கள் நேராக வாங்க, உங்களுக்கு அதுவும் நான் மூலிகை தந்து அந்த கட்டியை உங்களுக்கு வயிற்றுலேருந்து தீக்குறோம். மேற்கொண்டு உங்களுக்கு என்ன வேணும், இதோட என்ன பேட்டி உங்களுக்கு மக்களுக்காக நான் கொடுக்கறது, என் ஆலயத்திலிருந்து நன்றாக நான் செய்து சித்தர் மூலிகை நாங்கள் கொடுக்குறோம்.
ஓகே மக்களே, கேட்டிங்கல்ல. அடுத்ததான் நம்ம வீடியோ சந்திக்க உங்கள் தாமரை செல்வன். வாங்க.